வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இது உப்பில்லாத கஞ்சி. இதை குடித்து உயிர் வாழ்ந்த நாட்கள் ஒரு காலம் இருக்குது. இதை யாராலையும் மறக்க முடியாது, மறக்கவும் முடியாது. நீங்களும் இந்த உப்பில்லாத கஞ்சி செய்து மற்றவர்களுக்கு கொடுத்து பகிர்ந்து கொள்ளுங்க. அந்த நாட்களை யாராலும் மறக்க முடியாது. வலி சுமந்த ஒரு நாட்கள், கண்ணீரான ஒரு நாட்கள். நாளைக்கு மே 18, நாளைக்கு 17. என்ன சொல்கிறது, லைஃப்பில் யாராலுமே இதை மறக்க முடியாது. இந்த கஞ்சிக்காக போலின்னு நின்று இந்த கஞ்சை வாங்கி குடித்து எங்களோட உயிர் தப்பி இப்பயும் நாங்கள் அந்த நினைவு எங்களுக்கு எப்பயும் ஒரு மாறாத ஒரு வடு இன்னுமே இருக்குது. எல்லார மனசுலையும் அந்த காயங்கள் இருக்கும், கடந்து வந்த பாதை எப்படி என்று சொல்லி. உப்பில்லாத கஞ்சி காய்ச்சி குடிச்சு பாருங்க, மற்றவங்களுக்கும் கொடுங்க.